Zee Tamil Saregamapa little champ season ஃபோரில் ஒரு கண்டெஸ்டன்ட் தான் யோகஸ்ரீ அவர்கள், ஃபர்ஸ்ட் ரன்னரப்பும் கூட. ஸோ யோகஸ்ரீயோடைய காந்த குரலுக்கு வந்து பலரும் அடிமை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா வந்து இவங்க பாடுறதை எங்களால் கேட்க முடியலையேன்னு நிறைய ரசிகர்கள் வந்து ஏங்கினாலும், டிவியில் வந்து கேட்க முடியலையேன்னு நிறைய ரசிகர்கள் ஏங்கினாலும், நிறைய இசை நிகழ்ச்சியில் வந்து இவங்க போய் வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து சிங்கர் அஜய் கிருஷ்ணா, விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கரில் ஒரு கண்டெஸ்டண்ட்டான அஜய் கிருஷ்ணா அவர்கள் கூட இணைந்து ஒரு பாடல் பாடியிருக்காங்க. சாமி கிட்ட சொல்லிப்புட்ட அந்த ஒரு பாடலை தான் வந்து பாடியிருக்காங்க. பயங்கரமாக வந்து ஷேர் ஆகிட்டு நிறைய பேர் அதை வந்து பார்த்துட்டு இப்படியாவது உங்கள் குரலை எங்களால் கேட்க முடியுதே யோகஸ்ரீன்னு சொல்லி பயங்கரமான வாழ்த்துக்கள்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட லைக்ஸ் குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ யோகஸ்ரீ அவர்கள் மேன்மேலும் வந்து பெரிய இடத்துக்கு வளரணும் அப்படின்றது தான் ரசிகர்களுடைய விருப்பமும் கூட. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.